Sivathathuva Sivam சேனலை சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் இடையே கணவன் மனைவி அல்லது காதலன் காதலி உறவு ஏற்பட்டால் அந்த உறவு எப்படி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் நிறை குறை என்னென்ன என்பதை ஜோதிட ரீதியாக நாம் ஒரு பார்வையாக அந்தந்த ராசியின் தன்மைகளோடு ஒப்பிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். மேசம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் கணவனாக மனைவியாக அல்லது காதலன் காதலியாக அமையும் போது ஒருவருக்கு எது பலமோ அது மற்றவருக்கு பலவீனம். அதனால் ஒற்றுமையோடு சமரசத்தோடு வாழ வேண்டிய தேவை உண்டு. இந்த மேசராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் சேர்ந்து கணவன் மனைவியாக வாழும்போது அல்லது காதலன் காதலியாக அமையும் போது மேசராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அதனால் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அன்பு, காதல் மற்றும் கோபம் உள்பட உணர்ச்சிகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தி விடுவார்கள். ஒரு டிரான்ஸ்பரண்டாக அந்த என்ன ஃபீல் வருதோ அந்த ஃபீலை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அதே போல் வெகு காலம் அவர்களால் அந்த ஃபீலிங்ஸை அடக்கி வைக்க முடியாது. ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அப்படி அல்ல, மேசராசிக்காரர்கள் மாதிரி அல்ல. அவர்கள் தனது கணவன் மனைவி காதலி காதலி அவர்களிடம் நன்மை தீமை நிறை குறை என இரண்டையும் பக்கத்தையும் ஆலோசனை செய்து நிதானமாக காத்திருந்துதான் தனக்கு இருக்கக்கூடிய அன்பு, பாசம், உணர்வுகள், உணர்ச்சிகள், ஃபீலிங்ஸ் போன்றவற்றை எல்லாம் காட்டுவார்கள். அதே போல சந்திரன் ஜாதகத்தில் சாதகமான முறையில் அமைந்துவிட்டால் இவர்களுக்கிடையே, அதாவது மேசம் துலாம் ராசிக்காரர்களுக்கிடையே மிக நன்கு புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையாக அமையும் அல்லது காதலாக இருக்கும். ஆனால் அதுவே சந்திரன் ஜாதகத்தில் பாதகமான முறையில் அமைந்துவிட்டால் அவர்களுக்கிடையே அடிக்கடி எதிரெதிர் அபிப்பிராயங்கள் ஏற்படுத்தும். அதே போல் எதிரான அணுகுமுறைகளை உண்டாக்கும், ஆப்போசிட் ஆட்டிடியூட்டை உண்டாக்கும். எனவே இவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அப்போது அப்போதே கண்டுபிடித்து அப்போது அப்போதே அந்த குறைபாடுகளை சரி செய்து கொண்டால் அந்த ஹேட்னஸ், அதாவது இன்டென்ஸ் டிஸ்லைக் வராமல் பார்த்து கொள்ளலாம் இவர்களுக்கிடையே.
அதே போல் துலாம் ராசியை சார்ந்த மனைவி அல்லது காதலி தங்களது மேசராசி கணவன் அல்லது மேசராசி காதலன் மிகவும் மென்மையானவர்களாக தங்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மிக மென்மையாக நடந்து கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள் தங்களிடமும் மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி நினைத்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள் செயல்பாடுகளை ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி துலாம் ராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுக்கு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை செய்யும் போது அதை மேசராசிக்காரர்கள் முழுமையாக காது கொடுத்து உணர்ச்சியோடு கேட்க வேண்டும் என்பதை துலாம் ராசிக்காரர்கள் விரும்புவார்கள். அடுத்து இந்த மேசராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் கணவன் மனைவியாக காதலன் காதலியாக அமையும் போது மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய காரியங்களுக்கு தனியாக யோசித்து முடிவெடுக்கும் தன்மை இருந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களோடு சேர்ந்து கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது வழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நல்லது. Because துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒற்றுமையாக, அதாவது யூனிஃபைடு டிசிஷன் மேக்கிங் தான் பிடிக்கும் அவர்களுக்கு. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் சாமிங் அண்டு அட்ராக்டபுள் ராசிக்காரர்கள் என்று சொல்வார்கள். இதனால் மேசராசி சார்ந்த தனது கணவன் மனைவி காதலன் காதலியை தனது அண்டர் கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சாமிங்னஸ், அந்த அட்ராக்ட்னஸ் போன்ற விஷயங்கள் எல்லாமே மேசராசிக்காரர்களுக்கு பிடிச்சி போய் மேசராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களிடம் இருக்கும்போது அவங்க அந்த துலாம் ராசிக்காரருடைய அண்டர் கண்ட்ரோலில் அவங்க இருப்பாங்க. சிமிலர்லி இது மாதிரி மேசராசிக்காரர்களாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உதவியாக இருக்க முடியும். எப்படி என்றால் வாழ்க்கையில் clear view with solid efforts மூலமாக டு ஹெல்ப் துலாம் ராசிக்காரர்கள். மேலும் அதாவது தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவான பார்வை, முடிவெடுக்கிறதுல ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கிறது மூலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மேசராசிக்காரர்களாக ஹெல்ப் பண்ண முடியும், உதவி செய்ய முடியும். மேலும் அவர்களது வாழ்க்கையில் bring better impact to the decision made and can possible to make life easily என்று சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான முடிவுகளை எடுத்து அவர்கள் வாழ்க்கை சுலபமாக போவதற்கு வசதி செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் கணவனாக மனைவியாக அல்லது காதலன் காதலியாக அமையும் போது இருவருமே இந்த ரெண்டு ராசிக்காரர்களுமே கணவன் மனைவியாக காதலன் காதலியாக இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய அம்சம் என்பது ரெண்டு பேருமே எந்தூசியாஸ்டிக்காக இருப்பாங்க, ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க, லிட்டில் ட்ரீமி, மோர் ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க.
Attracted by worldly comforts என்று சொல்லலாம். உலக பொருள்கள் மீது, அதனுடைய வசதிகள் மீது, வசதி வாய்ப்புகள் மீது ரெண்டு பேருமே அட்ராக்ட் ஆகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதேபோல் போத் டீப் ஐ கான்டாக்ட் உள்ள பர்சனாலிட்டிஸ், ரெண்டு பேருமே, ரெண்டு ராசிக்காரர்களுமே டீப் ஐ கான்டாக்ட் உள்ள பர்சனாலிட்டிஸ். ஸோ அதனால் இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில காதல், காதலி, கணவன் மனைவி என்று வரக்கூடிய உறவு வரும்போது இந்த டீப் ஐ கான்டாக்ட் பர்சனாலிட்டியாக இருக்கிறதுனால so it developed more passion of love. இந்த லவ்வில் ஒரு பேஷனை வந்து அவங்களுக்குள்ளே உண்டாக்கும். அது வந்து that will arise physical contact more for his relationship. இந்த அமைப்பு வந்து உண்டாக்கும். பேசிக்காக ஒரு டீப் ஐ கான்டாக்ட் உள்ள ராசிகள் ரெண்டுமே, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் காதலன் காதலியாக கணவன் மனைவியாக அமையும் போது அந்த பர்சனாலிட்டிஸ் வந்து தன்னுடைய லவ்வை வந்து ரொம்ப பேஷனேட்டிக்காக டெவலப் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு மாதிரி ஃபிசிக்கல் கான்டாக்டை கொண்டு போய் நிறுத்தும், அதாவது உடல் தொடர்பாக கொண்டு போய் நிறுத்தும். இப்போ இது அதிகமாக அதிகமாகும் போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடல் தொடர்பு சார்ந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். இது கணவன் மனைவி ஆகும்போது இந்த அம்சம் வந்து ஒரு நல்ல பொருத்தம். அந்த தன்மை இருவருக்கும் ஆழமான கண் தொடர்பு, அதன் மூலமாக அவர்களுக்கு அன்பின் மீது, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அன்பின் மீது அதிக ஆர்வம், அது உறவுகளுக்கு உடல் ரீதியாக அதிக தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். சுருக்கமாக சொல்வதென்றால் காதலுடன் கலந்த காமமும் காமத்துடன் கலந்த காதலுமாக அந்த தன்மை அமையும். அடுத்து மேசராசிக்காரர்களின் வாழ்க்கை முன்னேற்றம் வேகம் அதிகரிக்க துலாம் ராசிக்காரர்கள் சிறந்த தூண்டுகோலாக இருக்க முடியும். மேலும் அது அந்த அந்த துலாம் ராசிக்காரர்களின் கனவுகளும் கற்பனைகளும் நிறைவேற மேசராசிக்காரர்களும் ஒரு துணிந்த ஆளுமையான முயற்சிகளை செய்து கொடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான விளைவுகளை ஏற்படுத்த மேசராசிக்காரர்களாலும் முடியும் இந்த ரெண்டு பேருடைய சேர்க்கையில். அடுத்து மேசராசிக்காரர்களின் அக்ரஸிவ் அப்ரோச், அவர்களிடம் எப்பவுமே ஒரு அக்ரஸிவ் அப்ரோச் இருக்கும் மேசராசிக்காரர்களிடம். அதை வந்து மோர் மாடரேட் அப்ரோச்சாக மாற்ற துலாம் ராசிக்காரர்களிடம் இருக்கக்கூடிய intellectual and intelligent approach, இந்த இன்டெலிஜென்ட் அப்ரோச் வந்து இவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த அக்ரஸிவ் அப்ரோச்சை வந்து மாடரேட் அப்ரோச்சாக மாற்ற உதவும். அதே போல் இவர்களுக்கிடையே பகிர்ந்து கொள்ள நிறைய புதிய புதிய wide range of interesting stories and topics வந்து கொண்டே இருக்கும். அது இந்த இரண்டு பேருடைய உறவில் இருக்கக்கூடிய ஒரு மகத்துவம். இரண்டு பேரும் எதிரெதிர் ராசியாக இருப்பதனால் இந்த கணவன் மனைவி, காதலன் காதலி தங்களுக்குள் இருக்கக்கூடிய வீக்னஸை முதலில் புரிந்து கொள்வது மிக முக்கியமாகும் இவர்களுக்குள்ள இருக்கிற உறவில். அதை பொறுத்துத்தான் இருவரின் இல்வாழ்க்கைக்கு, இருவரின் வேலை, குடும்ப தேவைகள், ஃபேமிலி நீட்ஸ் போன்ற மற்ற மற்ற விஷயங்களை தொடர்ந்து சரியாக இவர்களுக்குள்ள முன்னெடுக்க முடியும். அடுத்து கணவன் அல்லது மனைவிக்கு மற்ற சொந்த பந்த உறவுகள் இருந்தாலும் கூட, இப்போ மேசராசியை சேர்ந்த கணவன் மேசராசியை சேர்ந்த மனைவி அவர்களுக்கு மற்ற மற்ற சொந்த பந்தங்கள் இருந்தாலுமே கூட துலாம் ராசி பெண்களை பொறுத்தளவுக்கு தங்களை அந்த மேசராசிக்காரர்கள் ஈக்குவலாக நடத்த வேண்டும் என்பதை வெரி ப்ரியாரிட்டியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு டாமினேட் செய்வது பிடிக்காது என்பதை மேசராசிக்காரர்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ துலாம் ராசிக்காரர்கள் பெண்கள் மேசராசி கணவர்மார், அது மேசராசி காதலன் கல்யாணம் பண்ணுற போது அந்த உறவுகள் நிறைய உறவுகள் வரும் இல்லையா? அவங்க அப்பா அம்மா, அவங்களுடைய தம்பி தங்கச்சி, இப்படி நிறைய உறவுகள் வரும் இல்லையா? அப்படி எத்தனை உறவுகள் வந்தாலுமே கூட நண்பர்கள், எத்தனை உறவுகள் வந்தாலும் கூட துலாம் ராசிக்கார பெண்கள் வந்து மேசராசிக்காரர்கள் தங்களை ஈக்குவலாக நடத்த வேண்டும், முக்கியமாக தங்களை ப்ரியாரிட்டியோடு எடுத்து நடத்த வேண்டும் என்பதை நினைப்பார்கள். டாமினேட் செய்வது என்பது அவர்களுக்கு துலாம் ராசிக்கார பெண்களுக்கு பிடிக்காது என்பதை மேசராசிக்காரர்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் பெண்களுக்கு கொஞ்சம் ஷாப்பிங் மென்டாலிட்டி கொஞ்சம் இருக்கும். அதை துலாம் ராசிக்காரர்கள் வந்து மேசராசிக்காரர்களுடைய குணத்தை பொறுத்து அதில் கொஞ்சம் சமரசம் செய்து நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு அவ்வளவு ஷாப்பிங் மென்டாலிட்டி கிடையாது. அடுத்ததாக இருவரின் ஜாதகத்திலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் நிலைமை எந்த அளவுக்கு நல்ல விதமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு இருவரின் இல்வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். ஏனென்றால் ரெண்டு பேருடைய ராசிநாதன் செவ்வாய் சுக்கிரன். இன்னதான் அவர்களுக்கு இடையில சச்சரவு வந்தாலும் கூட இந்த சுக்கிரன் செவ்வாய் நல்ல விதமாக அமைந்து விட்டால் ஒருவருக்கொருவர் ஏதோ ஒரு வகையில் அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷனோடு வரக்கூடிய வாய்ப்பாக இருவருடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கும். ஆக மேசராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களும் ஒரு கணவன் மனைவியாக ஒரு காதலன் காதலியாக அமையும் போது அந்த ராசியின் தன்மைகளோடு அவருடைய உறவு இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி நாம் ஒரு ஜோதிட கண்ணோட்ட பார்வையாக பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன்.